கிறிஸ்துவுக்குள் எனக்கு அருமையான தேவச்சனமே, நம் அனைவருக்கும் கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவன் தம்முடைய சபையை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியாய் அநேக வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் நம்மை தேற்றுகிறதை குறித்து வாசிக்கலாம். முதலாவதாய் நாம் சிந்தித்தோமானால் உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் நேசர் என்னோட பேசி, என் பிரியமே, என் ரூபவதியே, எழுந்து வா. ஆத்தும மணவாளனாய் இயேசு கிறிஸ்து தம்முடைய சபையை பார்த்து மணவாட்டியாக அது ஒப்பனைப்படுத்தி பேசுகிறார். இங்கே சொல்லுகிற காரியம் என்னவென்றால், என் பிரியமே, என் ரூபவதியை எழுந்து வா. அவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை அதுதான். நீ எழுந்து வர வேண்டும் என்று கர்த்தருடைய அழைப்பு கொடுக்கிறார். மணவாளனாய் இயேசுவின் அழைப்பு மணவாட்டியாக சபைக்கு நேரடியாக அழைக்கிறார். மணவாளனாகிய இயேசுவும் மணவாட்டியாகிய சபையும் அடையாளமாக இருக்கிறபடியினாலே கர்த்தராகிய ஆண்டவர் இந்த வசனத்தில் மூன்று காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று, என் பிரியமே. இரண்டாவது, என் ரூபவதியே. மூன்றாவது, நீ எழுந்து வா. மணவாளனாகிய ஆண்டவர் மணவாட்டியை பார்த்து எழுந்து வா என்று கூப்பிடுகிறார். எதற்காக? முதலாவது, நாம் கர்த்தருடைய பிரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் தேவனுடைய மணவாட்டியாக இருப்போமானால், மணவாளனாய் இயேசுவை நீ சந்திக்க ஆயத்தப்பட வேண்டுமானால், தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், மணவாட்டியாகிய சபையை பார்த்து சொல்லுகிற காரியம், என் பிரியமே, நீ எழுந்து வா. கர்த்தருடைய பிரியத்தை நாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிவோமானால் நம்மை, அவருடைய சபையாகிய நம்மை கர்த்தர் நேசிக்கிறார், நமக்கு உதவி செய்கிறார். ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டை வாசிக்கும் பொழுது, அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகன பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்கள் நினைத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். தேவனுடைய பிள்ளையை கர்த்தராகிய ஆண்டவர் மணவாட்டியாகிய சபை அழைக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நீ பிரியத்தோடு கர்த்தருக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்முடைய முழு இருதயத்தோடும் கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று நம்முடைய ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் வாழ்க்கையிலே நாம் இன்றைக்கு இருந்தக்கூடிய நிலைமையிலே உலகம் போகிற போக்கை பார்க்கும் பொழுது நாம் தேவனுடைய பார்வையிலே நம்முடைய சபை ரூபவதியாக இருக்க வேண்டும். அப்படியானால் தன் சரீரத்தில் தீட்டுப்படாத ஒரு நல்ல வாழ்க்கை வாழும் பொழுது அந்த சபையை கர்த்தர் பரிசுத்த மணவாட்டியாக சேர்த்தார்.
நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்திலே எந்த ஒரு குறையும் காணாதபடிக்கு நாம் தேவனிடத்திலே நம்மை முற்றிலுமாய் ஒப்பு கொடுப்போமானால் நம்முடைய ஆண்டவர் நம்மை தீட்டுப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளுகிறார். நாம் எந்தெந்த காரியத்தில் இருந்து தீட்டுப்படாமல் இருக்க வேண்டும்? முதலாவதாய் நாம் பாவத்திலிருந்து எழுந்து வர வேண்டும். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபதிலே வாசிக்கும் பொழுது, தகப்பன் தன் பிள்ளைக்காய் மனதுருகி ஓடி வந்து கெட்டுப்போன ஜீவியம் செய்த தன் குமாரனை தேடி வந்தது போல கெட்டுப்போன நிலைமையை கர்த்தர் கண்டு மனமிறங்குகிறார். அருமையான தேவ பிள்ளையே, நீ நானும் பாவத்திலிருந்து எழும்பி வர வேண்டும். எப்படி கெட்ட குமாரன் எழும்பி வந்து தேவ வார்த்தைகளை கற்றுக்கொண்டு அவருக்கு கீழ்ப்படிந்து தன்னை நேசித்தானோ, அப்படியே சபையானது எழும்பி வரும்பொழுது கர்த்தர் நம்முடைய குறைகளை மன்னித்து நம்முடைய மனவாட்டியை கர்த்தர் மாற்றுகிறார். அந்த நம்பிக்கையோடு தேவ பிள்ளை, இன்றைக்கு நானும் நீங்களும் மணவாளன் இயேசுவை சந்திப்பதற்கு ஆயத்தப்படுவோம். நம்முடைய குறைகளை மாற்றுகிறவர் கர்த்தர். ஆகவே சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் எழுந்து வருகிறோம், எங்களை மீட்டெடுத்து எங்கள் குறைகளை மன்னித்து எங்களை நடத்தும் என்று சொல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. இன்றைக்கு நம்முடைய மாத்தும மணவாளனை சந்திக்க நாம் ஆயத்தப்படுவோம். நம்முடைய கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அதிகாலை வேளையில கர்த்தாவே, நீர் எங்கள் தேவனாக இருக்கிறபடினாலே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரித்து துதிக்க எங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தாவே, நீரே எங்களோடு கூட இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி. எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதித்து மகிமைப்படுத்தி தீட்டில்லாதபடிக்கு நடத்த என் தேவன் கிருபை செய்ய முடியாது. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்ததாமே நம் அனைவரோடும் கூட நம்மை நடத்துவாராக. ஆமென்.